அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம buy sell properties அருமையான ஒரு வயல் ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. இப்போ புதுசாட்டு இதில் தான் ஒரு கண்டம் தாண்டி கிடக்கு. ஒரு சென்ட்டுக்கு 50,000 ரூபா கேட்குறாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம மணவாளக்குறிச்சி பக்கம் சேரமங்கலம் பெரியகுளத்து ஏலா. இந்த இடத்துக்கு பேர் பெரியகுளத்து ஏலா. ஒரு வயல் தாண்டி கிடக்கு. 54 சென்ட். 54 சென்ட் அருமையான ஒரு வயல். 54 சென்ட். உங்களுக்கு ரோட்டு பாதையிலேருந்து ஒரு கண்டம் தாண்டி கிடக்கு. நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், 8903913495, 8903913495. யாருக்காவது வயல்கள் வாங்கணுன்னா நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது விற்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறமா உங்களுக்கு வேறு ஏதாவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிடுங்க. Okay, thank you.